டால்பின்கள் பொதுவாக 20 முதல் 40 ஆண்டுகள் வரை உயிருடன் இருக்கும். சில சமயம் இரண்டு ஆண் டால்பின்கள் சேர்ந்து ஒரே பெண் டால்பினுடன் பழகி அவளது கவனத்தை ஈர்க்க முயற்சிப்பார்கள். இது ஒரு வகையான டீம் ஒர்க் போல் இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் டால்பின்களை அழகான, நட்பான, சுறுசுறுப்பான உயிரினங்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் டால்பின்கள் நம்மை விட மிகவும் புத்திசாலிகள், மிகவும் சமூகமான மற்றும் ரகசியமான உயிரினங்கள் என்று யாரும் கவனிக்கவில்லை. இன்று நான் உங்களுடன் டால்பின்கள் பற்றிய யாருக்கும் தெரியாத சில ரொம்ப ரசிப்பான தகவல்களை பகிர்ந்து கொள்கிறேன். முதலில், டால்பின்கள் நம்மைப் போல சிரிப்பது மற்றும் மனநிலை காட்டுவது தெரியும். அவர்கள் மகிழ்ச்சியோ, கவலையோ, கோபமோ இதெல்லாம் வெளிப்படையாக காட்ட முடியும். அதனால் டால்பின்கள் உண்மையில் உணர்வுகளால் நிறைந்த நுண்ணறிவு உயிரினங்கள். இரண்டாவது, ஒவ்வொரு டால்பினுக்கும் தனிப்பட்ட பெயர் சப்தம் இருக்கிறது. அது அவர்களுக்கான உரை போன்றது. மற்ற டால்பின்கள் அந்த சப்தத்தை கேட்டு அந்த டால்பினை அடையாளம் காண முடியும். அதாவது டால்பின்கள் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ள ஒரு தனிப்பட்ட மொழி கொண்டுள்ளார்கள். மூன்றாவது, டால்பின்கள் சமூக வாழ்வில் மிகவும் முக்கியமானவர்கள். அவர்கள் குழுவாக வாழ்ந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்கிறார்கள். உதாரணமாக, காற்று புகும் பிரச்சினையில் சிக்கிய நண்பரை காப்பாற்றுவார்கள் அல்லது காயமடைந்த வாத்தை பாதுகாப்பார்கள். இது ஒரு உண்மையான நண்பர்களின் நட்பு மாதிரி. நான்காவது, டால்பின்கள் சுடுகாட்டிலும் புதிர்களையும் விளையாட்டுகளையும் மிகவும் ரசிப்பவர்கள். அவர்கள் தங்கள் திறமைகளை சோதிக்க, புதிர்களை தீர்க்க மற்றும் வேடிக்கையான செயல்களில் ஈடுபடுவார்கள். சில டால்பின்கள் தங்கள் திரையில் தண்ணீரில் ஒளிபரப்பும் விளையாட்டு செய்யும் திறனையும் கற்று அதனை சிரிப்பு மற்றும் வேடிக்கை கிடைக்கும் வகையில் பயன்படுத்துவார்கள். ஐந்தாவது, டால்பின்கள் நம் வாழ்க்கைக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்கின்றனர். உதவி, நட்பு, சமூக உறவுகள் மற்றும் கற்றல். கடலில் இருக்கும் இந்த சிறிய உயிரினங்கள் நம்மை போல உணர்கிறார்கள், மகிழ்கிறார்கள், சோகப்படுகிறார்கள் மற்றும் ஒருவருக்கொருவர் உதவுகிறார்கள்.
ஒன்றாவது பாட்டில் நாஸ் டால்பின் மிகவும் பிரபலமான டால்பின். மூக்குக் கருவி, பாட்டில் ஷேப் நோஸ் காரணமாக அந்த பெயர். ரொம்ப புத்திசாலி, மனிதர்களோடு பழகும் திறமை அதிகம். இரண்டாவது காமன் டால்பின் கடலில் அதிகமாக காணப்படும் இனங்களில் ஒன்று. வண்ணம் அழகாக இருக்கும், பச்சை மஞ்சள் கலந்த சாம்பல் நிறம். மூன்றாவது ஸ்பின்னர் டால்பின் பெயருக்கு ஏற்ப குதிக்கும்போது சுழன்று திரியும். வானத்தில் பலமுறை சுற்றி விழும் திறமையால் பிரபலமானது. நான்காவது டஸ்கி டால்பின் சிறிய அளவிலான டால்பின். அதிகம் தாவி விளையாடும் குணமுடையது. ஐந்தாவது ஆர்கா கில்லர் வேல் உலகின் மிகப்பெரிய டால்பின். கருப்பு வெள்ளை கலந்த நிறம். ரொம்ப புத்திசாலி, சமூகமாக வாழும், ஆனால் வேட்டையில் பயங்கரம். ஆறாவது ஆமசான் ஆற்றில் வாழும் பிங்க் டால்பின். நிறம் இளஞ்சிவப்பு பிங்க் ஆக இருக்கும். அதனால் மிகவும் தனித்துவமானது. ஏழாவது இராவாடி டால்பின் ஆசியாவில் இந்தியா, மியான்மர், தாய்லாந்து உள்ள நதிகளில் காணப்படும். வட்டமான தலையுடன் சிரிக்கும் முகம் மாதிரி இருக்கும். எட்டாவது கால்வாய் டால்பின் உடல் முழுவதும் கோடுகள் இருக்கும்.
குழுவாகவே வாழும் பழக்கம். டால்பின்கள் பொதுவாக 20 முதல் 40 ஆண்டுகள் வரை உயிருடன் இருக்கும். பெண்கள் ஓர்காக்கள் மனிதரைப் போலவே மெனோபாசு அனுபவிப்பார்கள். கடலில் வில்ட் வாழும் டால்பின்கள் சிறையில் அக்வாரியம் பார்க் இருக்கும் டால்பின்களை விட நீண்ட ஆயுள் பெறுவார்கள். காரணம்: இயற்கையான உணவு, சுதந்திரம், சமூக உறவுகள். விஞ்ஞானிகள் டால்பினின் பற்களை வெட்டி பார்ப்பார்கள். மரத்தின் தண்டில் ரிங்ஸ் இருக்கும் போல டால்பின்களின் பற்களிலும் வரிசைகள் இருக்கும். ஒவ்வொரு வரிசையும் ஒரு வருடத்தை குறிக்கும். குட்டி டால்பின்கள் தாயுடன் 3 முதல் 6 ஆண்டுகள் கூடவே இருக்கும். அவற்றுக்கு சாப்பிடுவது, விளையாடுவது, மற்றவர்களுடன் பழகுவது எல்லாம் தாயிடமே கற்றுக்கொள்ள வேண்டும். டால்பின்கள் ரொம்ப சமூக உயிரினங்கள். அவங்களுக்கு நண்பர்கள், குழு உறவுகள், தற்காலிக காதல் உறவுகள் எல்லாம் இருக்கும். சில சமயம் டால்பின்கள் ஒருவருடன் விளையாடி, நீந்தி, பாடி, சிரித்து பழகுவார்கள். பாட்டில் நோஸ் டால்பின் இனத்தில் ஆண் டால்பின்கள் பெண் டால்பின்களுடன் நெருக்கமாக பழக நீண்ட நேர காதல் விளையாட்டு கோர்ட்ஷிப் செய்வார்கள். சில சமயம் இரண்டு ஆண் டால்பின்கள் சேர்ந்து ஒரே பெண் டால்பினுடன் பழகி அவளது கவனத்தை ஈர்க்க முயற்சிப்பார்கள். இது ஒரு வகையான டீம் ஒர்க் போல் இருக்கும். பெண் டால்பின்கள் பொதுவாக 2 முதல் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே குட்டி பெறுவார்கள். கர்ப்ப காலம் சுமார் 12 மாதங்கள், ஒரு வருடம். பிறந்த குட்டி தாயின் அருகில் 3 முதல் 6 ஆண்டுகள் இருக்கும். அந்த காலம் முழுவதும் தாய் குட்டியை பாதுகாப்பாள்.